AstroTvanusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் மீன ராசிக்காரர்களுக்கு அதிசார வக்கர குரு பயிற்சினால என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு விசுவாச வருடம் ஐப்பசி மாதம் ஒன்றாம் தேதி முதல் கார்த்திகை மாதம் பத்தொன்பதாம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல குரு பகவான் அமர இருக்கிறார். ஆங்கில தேதிக்கு பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை இந்த நாற்பத்தி எட்டு நாட்களும் மீனராசிக்காரர்களுக்கு என்னென்ன ஒரு மாற்றங்கள் நடக்கும் என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இப்போ மீனம் பாருங்க, காலப்புருஷ தத்துவத்தில் பன்னிரெண்டாவது ராசி. இந்த ராசிக்கு அதிபதி அறிவு தேவதை என்று சொல்லக்கூடிய குரு பகவான் ஆவார். மீன ராசிக்குள் பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதம், உத்திரட்டாதி நட்சத்திரம் நான்கு பாதங்களும், ரேவதி நட்சத்திரம் நான்கு பாதங்களும் இந்த ராசிக்குள்ள வரும். பொதுவாக மீன ராசிக்காரர்கள் சத்தியத்தையும் தர்மத்தையும் காப்பாற்றக்கூடியவர்கள், நேர்மையானவர்கள், அதே போல சொன்ன சொல்லை காப்பாற்றக்கூடியவர்கள், மனைவி மக்கள் மீது அதிக பிரியம் உடையவர்கள், அதே போல பெண்கள் வழியில ஏதாவது பிரச்சனை உடையவர்கள் பாருங்க மீனராசிக்காரர்கள். அன்பால் மற்றவர்களுக்கு, அதே போல அதே போல அன்பால் ஏமாறக்கூடியவர்கள் பாருங்க மீனராசிக்காரர்கள். அதே போல தனவந்தர்கள், அதிகம் படித்தவர்கள், கலைகளில் அதிக ஆர்வம் உடையவர்கள், இதெல்லாம் பாருங்க மீனராசிக்காரர்கள். முக்கியமாக வெளிநாடு யோகம் அதிகம் உடையவர்கள் பாருங்க மீனராசிக்காரர்கள். சரி, இந்த மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் தற்போது பாருங்க ஜென்மசனி நடந்து கொண்டிருக்கிறது. ராசிக்குள்ள சனி பகவான் தற்போது சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அதே போல பன்னெண்டாம் இடத்துல ராகுவும் ஆறாம் இடத்துல கேதுவும் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். வருகின்ற பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் அதிசாரமாக கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் குரு பகவான் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல அமர இருக்கிறார். பாருங்க, குரு பகவான் உங்க ராசிக்கு அதிபதி, மேலும் பத்தாம் அதிபதிங்க. அப்ப உங்க ராசிக்கு அதிபதி உச்ச வீட்டை நோக்கி பாருங்க ஐந்தாம் இடத்துல, அதுவும் தன்னுடைய சொந்த காலில் பாருங்க சஞ்சாரம் செய்திருக்கிறார். அதாவது என்ன சொல்ல போனா, நீண்ட காலம் குரு பகவான் உங்க ராசிக்கு அதிபதி சொந்த நட்சத்திரத்துல தான் சஞ்சாரம் செய்திருக்கிறார். இது மீனராசிக்காரர்களுக்கு அதிக ஒரு வலுவை கொடுக்கும். இன்னும் சொல்ல போனா மீனராசிக்காரர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த குரு பகவான் அதிசாரமாக பாருங்க ஐந்தாம் இடத்துல அமரப்போவதனால மீனராசிக்காரர்களுக்கு என்னென்ன ஒரு அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவான் நான்காம் இடத்துல இருக்கும்போது பாருங்க சொத்து வகையில பிரச்சனை, ஒரு சிலர் சொத்தை இழக்கக்கூடிய சூழ்நிலை, தாயாருக்கு பல வகையிலும் சிரமங்கள், வியாபாரத்தில் நஷ்டம், சொந்த பந்த பகை, எங்கே போனாலும் எதிர்ப்புகள், இதெல்லாம் இருக்கும் நாலாம் இடத்துல குரு சஞ்சாரம் செய்யும்போது. ஆனால் பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் அதிசாரமாக பாருங்க குரு பகவான் ஐந்தாம் இடத்துல அமரப்போவது மீனராசிக்காரர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். மீனராசிக்காரர்களுக்கு பல வகையிலுமே பாருங்க இந்த காலகட்டத்தில் ஒரு நல்ல மாற்றம்ங்கிறது உருவாகும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூனுக்கு அப்புறம் தான் நேர்கதியில் ஐந்தாம் இடத்துல அமர போகிறாருங்க குரு பகவான். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூனுக்கு அப்புறம் இன்னும் பல சிறப்புகளை மீனராசிக்காரர்கள் பார்க்க முடியும். சரி, இந்த பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஒரு நாற்பத்தெட்டு நாளைக்கு மீனராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாருங்க, மன உறுதி கொடுக்கும், நல்ல திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், ஆரோக்கியத்தில் பாருங்க நல்ல முன்னேற்றம் இருக்கும். அதே போல் இந்த காலகட்டத்தில் பிள்ளைகளால் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். நீண்டகாலம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும். ஒரு சிலருக்கு திடீர் பதவி யோகம் கிடைக்கும், புது வேலை கிடைக்கும். பத்தாம் அதிபதி ஐந்தாம் இடத்துல அமர்வது பாருங்க உங்களுடைய திட்டங்கள் பலிதமாகும். எடுக்கக்கூடிய முயற்சிகள் பாருங்க சிறப்பாக இருக்கும். முக்கியமாக உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் பாருங்க அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். உங்கள் கூட வேலை பார்க்குறவங்க உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவாங்க, மேலதிகாரிகள் பாராட்டு கிடைக்கும். இப்படி பல அதிர்ஷ்டத்தை பார்க்க போறீங்க மீனராசிக்காரர்கள் ஐந்தாம் இடத்துல குரு சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில். இந்த நாற்பத்தெட்டு நாட்களும் ஒரு பொன்னான காலங்கள் அப்படின்னு சொல்லலாங்க மீனராசிக்காரர்களுக்கு. மேலும் ஐந்தாம் இடத்துல குரு சஞ்சாரம் செய்யும்போது பணப்புழக்கம் அதிகரிக்கும், வராத பணமெல்லாம் வந்து சேரும். அதே போல் சொந்த பந்த பகையெல்லாம் மாறும். இந்த காலகட்டத்தில் மனசில் சந்தோஷம், ஒரு ஆனந்தம், அதே போல் ஒரு நல்ல ஒரு அதிர்ஷ்டம் இந்த காலகட்டத்தில் பார்க்க முடியும். அதாவது தடையாக இருந்த காரியங்கள்லாம் நடக்கும் மீனராசிக்காரர்களுக்கு. உடல் ரீதியாக மன ரீதியாக இருந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும் இந்த நாற்பத்தெட்டு நாட்களில் மீன ராசிக்காரர்களுக்கு. மேலும் பத்தாம் அதிபதி பலம் இருக்கிறார். குடும்பத்தில் தடைப்பட்ட சுபகாரியங்கள் பாருங்க நடைபெறும். உங்களுடைய திறமைகள் வெளிப்படும். உங்களுடைய திறமையை கண்டு மற்றவர்கள் வியந்து போவார்கள். அதே போல திடீர்னு ஒரு சிலருக்கு வெளிநாடு வாய்ப்புகள், திடீர்னு வேலை வாய்ப்புகள், உயர் பதவி சம்பந்தப்பட்ட அதிர்ஷ்டங்கள் இந்த காலகட்டத்தில் கூடி வரும். இப்போ மீன ராசிக்காரர்களுக்கெல்லாம் ஜென்மசனி நடக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தேழு ஜூன் வரையும் உங்களுக்கு ஜென்மசனி. அந்த ஜென்மசனியை மறக்கக்கூடாது. நிறைய பேருக்கு ரெண்டாவது சுற்று இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம், நல்ல ஒரு முன்னேற்றம், வாழ்க்கையில் ஒரு இதுக்கு முன்னால் பார்க்காத சில அதிர்ஷ்டங்கள்லாம் பார்க்க முடியும். உங்களுக்கு ஜென்ம சனியாக இருந்தாலும் ரெண்டாவது சுற்று இருக்கக்கூடிய பொங்கு சனி காலகட்டத்தில் பாருங்க நிறைய மாற்றங்கள் நடக்கும் வாழ்க்கையில். அதாவது என்ன சொல்ல போனால் ஒரு உயர் பதவி, புது வேலை, வாழ்க்கையில் மாற்றம், வாழ்க்கையில் அடுத்த கட்ட நிலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள், இது எல்லாமே ரெண்டாவது சுற்று கட்டாயம் தருங்க சனி பகவான். அதனால் ஜென்ம சனி நடக்குது அப்படிங்கிற ஒரு பயம் தேவையில்லை ரெண்டாவது சுற்று நடக்கக்கூடியவங்களுக்கு. ஒரு முப்பது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு பாருங்க இந்த ரெண்டாவது சுற்று நடக்கக்கூடிய இந்த பொங்கு சனி வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை, நிறைய அதிர்ஷ்டங்களை கட்டாயம் கொடுக்கும். ஆனால் ஒரு சில விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். முக்கியமாக அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடக்கூடாது, யாருக்கும் ஜாயிண்ட் போடக்கூடாது, அதே போல் வார்த்தைகளை விடக்கூடாது. முக்கியமாக பேச்சை குறைக்கணும் ஜென்ம சனியில். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். அதே போல் உங்களை பற்றிய பொய் புரளிகள்லாம் நிறைய கிளம்பும், அதை பற்றி பெருசாக கண்டுக்கக்கூடாது இந்த காலகட்டத்தில்.
வண்டி வாகனத்தில் செல்லும் போதெல்லாம் உஷாராக போகணும். மிதமான வேகத்தில் செல்வது நல்லது. அதே போல் பணம் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். பெரிய முதலீடுகள் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அதே போல் முக்கியமாக பாருங்கள், நீர் சார்ந்த பிரச்சனை, நீரினால் பரவக்கூடிய வியாதிகள், இந்த டைபாய்டு, டெங்கு இது போன்ற விஷச்சுரங்கள்லாம் வரும். நிறைய பேருக்கு பாருங்கள், ஜென்ம சனியில் ஆரோக்கியத்தில் தான் பிரச்சனை இருக்கும். நிறைய காரியங்கள் தள்ளி போகிறது மாதிரி தெரியும். ஒரு காரியத்தை எடுத்தோம், அந்த காரியத்தை முடித்தோம், அதில் ஒரு லாபத்தை பார்த்தோம் அப்படிங்கிற ஒரு நிலைமை இருக்காது. நிறைய பேருக்கு ஜென்ம சனியில் பல பிரச்சனைகள் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் வரையும் கொஞ்சம் உஷாராக தான் இருக்கணும் மீனராசிக்காரர்கள். நிறைய பேருக்கு கோர்ட்டு கேஸ்ன்னு அலையக்கூடிய சூழ்நிலாம் கொடுத்துரும். அதனால் ரொம்ப கவனமாக இருங்க. ஆனால் வாழ்க்கையில் ஒரு அடுத்த கட்ட நிலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளை கட்டாயம் சனி பகவான் கொடுப்பார். யாரெல்லாம் நீதி, நேர்மை, நியாயம் அப்படின்னு இருக்கீங்களோ அவங்களுக்கு இந்த ஜென்ம சனி நல்லா தான் இருக்கும். யாரெல்லாம் உழைப்பை நம்புறீங்களோ அவங்களுக்கு பாருங்கள், இந்த ஜென்ம சனி நல்ல மாற்றங்களை கொடுக்கும். அதாவது உங்களுடைய உழைப்புக்கு தகுந்த ஊதியம், உழைப்புக்கு தகுந்த ஒரு உயர்வுங்கிறது கட்டாயம் இருக்குங்க மீனராசிக்காரர்களுக்கு. ஆனால் வாழ்க்கையில் போராட்டங்கிறத தவிர்க்க முடியாது. எங்கே போனாலும் பாருங்கள் ஒரு கடுமை தெரியும், எங்கே போனாலும் ஒரு அலைச்சல் தெரியும், கூடுதல் பொறுப்புகள், அதாவது அடுத்தவங்க வேலையில நம்ம செய்யக்கூடிய சூழ்நிலாம் கொடுக்கும். கணவன் மனைவிக்குள்ளெல்லாம் பிரச்சனை கொடுக்கும். மீனராசிக்காரர்கள் ஜென்மசனி காலகட்டத்தில் கொஞ்சம் உஷாராக இருந்தால் போதுங்க. மற்றபடி பாருங்கள், உங்களுக்கு இப்போ குரு பகவான் சாதகமான இடத்துல சஞ்சாரம் செய்ய போவது இந்த அதிசார வக்கர குரு பயிற்சி நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கும். நீங்கள் எந்த தொழில் செய்கிறீங்களோ அதில் ஒரு நல்ல வளர்ச்சிங்கிறது இருக்கும். அதே போல் ராகு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறார். நிறைய பேருக்கு தூக்கம் சம்பந்தமான பிரச்சனை இருக்கும். சரியான தூக்கம் இல்லை, கணவன் மனைவிக்குள்ள ஒரு உறவுங்கிறது சீராக இல்லாத ஒரு நிலையெல்லாம் தரும் பன்னெண்டாம் இடத்துல ராகு சஞ்சாரம் செய்வது. இந்த வெளிநாடு சார்ந்த விஷயத்தெல்லாம் பாருங்கள் பல தடைகளை கொடுக்கும். வெளிநாடு போயும் ஒரு நல்ல ஒரு நிம்மதி இல்லை அப்படிங்கிற ஒரு நிலையெல்லாம் தரும் பன்னெண்டுல ராகு சஞ்சாரம் செய்வது. அதே போல் பாருங்க, ஆறாம் இடத்துல கேது இருக்கிறார். ஏதாவது வழக்கு இருந்தால் அது சாதகமாக முடியும். நீங்கள் ஒரு முயற்சி பண்ணீங்கன்னா அந்த முயற்சி வெற்றியில் முடியும். அதுக்கெல்லாம் கேரண்டி கேது ஆறாம் இடத்துல இருப்பது. அப்போ மீனராசிக்காரர்களுக்கு இப்போ குரு பகவான் மட்டும் உங்கள் ராசிக்கு அதிபதி சாதகமான இடத்துல சஞ்சாரம் செய்ய போறார். உங்களுக்கு எவ்வளோ கஷ்டங்கள் வந்தாலும் எவ்வளோ சிரமங்கள் வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய வல்லமையை உங்கள் ராசிக்கு அதிபதி குரு பகவான் தருவார். ஏன் அப்படின்னா உங்கள் ராசிக்கு அதிபதி உச்ச வீட்டில் அமர இருக்கிறார். அப்போ எவ்வளோ கஷ்டங்கள் வந்தாலும் அதை தாங்கக்கூடிய சக்திங்கிறது கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். எதையும் வெல்லக்கூடிய பராக்கிரமங்கிறது கட்டாயம் இருக்கும். வாழ்க்கையில் ஒரு வசந்த காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த ராசிக்கு அதிபதி ஐந்தாம் இடத்துல உச்சநிலை பெறுவது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூனுக்கு அப்புறம் உங்கள் வாழ்க்கையில் பாருங்க மிகப்பெரிய மாற்றங்கள் இருக்குது. உங்களுக்கு ஜென்மசனி அந்த காலகட்டத்தில் இருக்கும். பன்னெண்டாம் இடத்துல ராகு இருப்பார். இருந்தாலும் உங்கள் ராசிக்கு அதிபதி பலம் பெறும் பொழுது எவ்வளவு போட்டிகள் வந்தாலும், எவ்வளவு குழப்பங்கள் வந்தாலும், எவ்வளவு எதிர்ப்புகள் வந்தாலும் அதை சமாளிக்க முடியும் உங்களால். ஏன் அப்படின்னா உங்களுக்கு ராசிக்கு அதிபதியும் பலம் பெறப் போகிறார், பத்தாம் அதிபதியும் பலம் பெறப் போகிறார். அப்போ இந்த நாற்பத்தெட்டு நாட்களுமே பாருங்கள் உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு காலமாக தான் இருக்கும். இந்த காலகட்டத்தில் சொந்த தொழில், வியாபாரம் இதெல்லாம் பாருங்கள் சிறப்பாக இருக்கும். இந்த பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் நல்ல ஒரு வளர்ச்சியை நீங்கள் பார்க்க முடியும். அதாவது சீக்கிரமாகவே பாருங்கள் மீன ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் வரப்போகுது அப்படிங்கிறதான் சொல்லலாங்க. ஏன் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூனுக்கு அப்புறம் உங்கள் ராசிக்கு அதிபதி உச்ச வீட்டுக்கு போகிறார், கிட்டத்தட்ட ஒரு வருஷம் இருப்பார். அப்போ உங்களுக்கு எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் பாருங்கள் எல்லாத்துலேருந்தும் வெளில வந்து வாழ்க்கையில் ஒரு உயர்வை, வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை, ஒரு வளர்ச்சியை கட்டாயம் மீன ராசிக்காரர்கள் பார்க்க முடியும். அதாவது எதிர்காலம் அடுத்தடுத்து வரக்கூடிய பயிற்சிகள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் மறக்க வேண்டாம். இந்த நாற்பத்தெட்டு நாட்களுமே பாருங்கள் உங்களுக்கு நல்ல செய்திகளை கொடுக்கும், வாழ்க்கையில் நல்ல உயர்வை கொடுக்கும், பண வசதியை கொடுக்கும், கௌரவ அந்தஸ்தெல்லாம் உயர்த்தும் அப்படின்னு சொல்லலாங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க, உங்கள் கருத்துக்களையும் பிறனை கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் வர பெல் சிம்மை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.